எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சித்த மருத்துவர் கற்பகம். பழமை, பாரம்பரியம், மரபு இப்படின்னு ஒரு சில வார்த்தைகளை கேட்டாலே நிறைய பேருக்கு எரிச்சலாகவும் கோபமாகவும் இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழமை நிறைந்த பாரம்பரியமான ஒரு பொருளை வந்து தவற விட்டுட்டோம் அப்படின்னாலோ, இல்லை அதை கண்டுக்காம விட்டுட்டோம், அதனுடைய மதிப்பு தெரியல அப்படின்னா நம்ம அதை கையை விட்டு அது சீக்கிரமாக போயிடும். திரும்ப அதை மீட்டெடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா வந்து இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம பல்லாயிரம் வருடங்களாக பயன்படுத்திட்டு வந்தாலும் நம்ம கையை விட்டு போன ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த மூலிகை தான் மஞ்சள். இந்தியன் கோல்டன் ஸ்பைஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குர்குமா லாங்கான்னு சொல்லி அதனுடைய Botanical name. எங்கே தவற விட்டோம், நம்ம டெய்லி யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தோணலாம். தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. கிட்டத்தட்ட 4000 வருடங்களுக்கு மேலே பழமையான மருத்துவ முறை தான் நம்மளுடைய தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவம். ஸோ அந்த தமிழ் மருத்துவத்திலும் சரி, இல்லை நம்மளுடைய தமிழர்களுடைய உணவு முறைகளிலும் இந்த மாதிரி பல ஆயிரம் வருடங்களுக்கு மேலே பயன்படுத்தப்பட்டு வந்த மூலிகை தான் இந்த மஞ்சள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். என்னதான் நம்ம பயன்படுத்திட்டு வந்தாலும் ரீசண்டாக அமெரிக்காவில் இந்த மஞ்சள் மேலே பல ஆய்வுகளை நடத்தி இதில் இருக்கக்கூடிய ஒரு சில வேதிப்பொருட்களுக்கு, அதாவது அதில் இருக்கக்கூடிய ஒரு சில கெமிக்கல் கான்ஸ்டுவன்ஸ்க்கு உரிமம் வாங்கிட்டாங்க, அதாவது பேட்டன் வந்து வாங்கிட்டாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த கெமிக்கலை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னாலோ, அந்த பேரை பயன்படுத்தணும் அப்படின்னாலும் நம்ம அவங்களுக்கு காசு கொடுக்கணும். அப்போ தான் அந்த பேரை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். இப்போக்கு பேர் அப்படின்ற அளவில் இருக்கிறது பின்னால் வந்து அந்த மூலிகையை பயன்படுத்துறதுக்கே நம்ம அவங்களுக்கு காசு கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகலாம். இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். ஆனால் அதை கடைசியாக வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. அதை பிரேக் பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கும் மஞ்சளை வந்து ரொம்ப சாதாரணமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நான் ஏன் இதெல்லாம் வந்து சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு மஞ்சள், வேப்பிலை மாதிரியான முக்கியமான மூலிகைகள் வரிசையில் நாளைக்கு நீங்கள் வந்து சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய பல மூலிகைகள் வந்து வரலாம். அதனால எப்பவுமே உங்களுடைய மரபு மற்றும் பாரம்பரியம் சார்ந்த விஷயங்கள்ல விழிப்புணர்வோடு இருங்க. அது உங்களுடைய உரிமைகளை வந்து காப்பாற்றி வச்சுக்கிறதுக்கு என்றைக்குமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். நாம இந்த பதிவில் நம்முடைய பாரம்பரியம் சார்ந்த மூலிகையான மஞ்சளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய மருத்துவ குணங்கள் என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். இந்தியன் கோல்டன் ஸ்பைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மஞ்சளுடைய Botanical name-curcuma longa. அதனுடைய வேறு பெயர்கள் அரிசனம், கான்சினி, நிசி, பீதம். தமிழர்களுடைய உணவுகளில் மஞ்சள் டெய்லியும் சேர்க்காத உணவுகளே இருக்காது இல்லையா? எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி நாம டெய்லியும் மஞ்சள் எடுக்கிறதால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லி அறிவியல் பூர்வமாக என்ன நிரூபிக்கப்பட்டிருக்கு, சித்த மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
நம்பர் 1, உங்களுடைய இதயத்தை வந்து இது பாதுகாக்குது. அதாவது உங்கள் இதயத்துக்கு வந்து ஒரு கவசம் மாதிரி இருந்து இது பாதுகாக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எப்படி அப்படின்னா, நம்பர் 1, உங்களுடைய இதய துடிப்பை வந்து சீர்படுத்தி ஒழுங்குபடுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஏட்ரியல் அண்ட் வென்ட்ரிகுலர் அரித்மியாஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருந்து உங்கள் இதயம் பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்பர் 2, அதனுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியால் ஆஸ்பிரின் மாதிரி நேச்சுரல் பிளட் தின்னராக வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ரத்தம் உறைதல் வந்து தடுக்கப்பட்டு ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து உங்கள் இதயம் வந்து பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்புறம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இந்த மஞ்சள் வந்து இவ்வளோ மருத்துவ குணங்களோட இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேதிப்பொருள் தான். அதுதான் குர்குமின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த குர்குமின் அப்படிங்கிற வேதிப்பொருளுக்கு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய மருத்துவ குணங்கள் எல்லாமே வந்து இருக்குது. இரண்டாவதாக, புற்றுநோய்க்கான ஆபத்தை வந்து குறைக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுது. உலகம் முழுவதிலும் 12,000த்திற்கும் மேற்பட்ட ஆய்வுகள் இந்த மஞ்சள் மேலே வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதில் பல விதமான ஆய்வுகள் புற்றுநோய்கள் மேலே மஞ்சள் எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லியும் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ அதில் பல விதமான புற்றுநோய்களை இந்த மஞ்சள் வந்து கட்டுப்படுத்துவதாகவும் அதோட ரிஸ்கை வந்து குறைப்பதாகவும் ஆய்வு முடிவுகள் வந்து சொல்லுது. அடுத்ததா மூணாவதா, உங்களுடைய முட்டி வலி பிரச்சனையை வந்து இது குறைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம ஊரில் நிறைய பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த முட்டி வலி. இது தீர்வே இல்லாத ஒரு பிரச்சனையாகவும் வந்து இருக்குது. ஆனால் நம்ம கோல்டன் ஸ்பைஸான மஞ்சள் இதுக்கு ஒரு சூப்பரான தீர்வை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வு முடிவுகள் வந்து சொல்லுது. இந்த மூலிகையுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியால் உங்கள் முட்டியில் வரக்கூடிய வலி, வீக்கம், ஸ்டிஃப்னஸ், இம்மொபைலிட்டி மாதிரியான பிரச்சனைகளை வந்து இது குறைக்குது அப்படின்னு சொல்லியும் ஆய்வுகள் வந்து சொல்லுது. ஆங்கில மருத்துவத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய வலி நிவாரணியான டைக்ளோஃபெனாக், இபுப்ரூஃபன் மாதிரியான மருந்துகளுக்கு சமமாக இந்த மஞ்சளும் ஒரு சிறந்த வலி நிவாரணியாக செயல்படுதுன்னு சொல்லியும் ஆராய்ச்சி வந்து சொல்லுது. இப்போ ரீசெண்டாக பசு மஞ்சள் தெரப்பி அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபேமஸாக யூடியூப்லலாம் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, மஞ்சள் கூட மிளகு மற்றும் வெங்காயம் இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு ப்ரொபோர்ஷனை சேர்த்து எடுக்கிறது அந்த பசு மஞ்சள் தெரப்பியாக வந்து சொல்லப்படுது. ஸோ இதுவுமே உங்களுடைய முட்டி வலிக்கு ஒரு சூப்பரான ஒரு பெட்டரான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். நான்காவதா, புண்களை ஆற்றும் தன்மை. சித்த மருத்துவத்தில் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நாங்கள் வழங்கக்கூடிய பெரும்பாலான மருந்துகளில் இந்த மஞ்சளானது ஒரு முக்கியமான இன்கிரீடியண்ட்டாக வந்து இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளான கட்டி, முகப்பரு, புண்கள் மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து பெரிய அளவில், அதாவது பெரியம்மை மாதிரியான பெரிய தோல் நோய்கள் வரைக்குமே இந்த மஞ்சளை வந்து பயன்படுத்தி நல்ல ஒரு ரிசல்ட் எடுத்ததா சித்த மருத்துவம் வந்து சொல்லுது. அதுக்கு காரணம் இந்த மூலிகையுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியும் வூண்ட் ஹீலிங் ப்ராப்பர்ட்டியும் காரணமாக வந்து இருக்கலாம். அதோட இது தோள்களில் வரக்கூடிய எந்த விதமான இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான பிரச்சனைகள், அது வைரலாவோ இல்லை பாக்டீரியலாவோ இல்லை ஃபங்கஸாவோ, ஸோ எதுவாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணதுன்னு சொல்லியும் ஆய்வு முடிவுகள் வந்து நிறையாவும் இருக்குது. சித்த மருத்துவமும் அதை தான் சொல்லுது.
தோல்னு சொல்லி பேசும்பொழுது மஞ்சள் குளியலை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஸோ மஞ்சள் குளியலை பற்றி சித்த மருத்துவம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நம்முடைய அம்மா ஜென்ரேஷன் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ இருக்க பெண்கள்கிட்டலாம் இது கிடையாது. இருந்தாலும் சித்த மருத்துவம் இதை பற்றி என்ன சொல்லுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மஞ்சள் குளிதனுக்கு மாறாதுர் கந்தமுடு விஞ்சிமுக சாட்டியமும் விட்டகலும் கொஞ்சலரும் ஐயும் மொழியும் அடர்வியர்வும் காணாது வையம் அதனுள் வகுத்து. அகத்தியர் குணவாகடம். அதாவது மஞ்சளை நீர் விட்டு அரைத்து டெய்லியும் நம்ம அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடலில் உண்டாகக்கூடிய புலால் நாற்றம், கற்றாழை நாற்றம் அதெல்லாம் வந்து போயிடும். வியர்வையை கட்டுப்படுத்தி ஐயத்தை குறைக்கும். அதோட வந்து உடல் வந்து பொன் போன்ற சாயமான மேனி பெறும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அஞ்சாவதா அதனுடைய ஆக்சிஜனேற்ற தடுப்பான் பண்புகள், அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம உடம்புல பல்வேறு காரணங்களால இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து உருவாகலாம். ஸோ அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக டேமேஜ் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த மஞ்சள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உள் உறுப்புகளில் நடக்கக்கூடிய அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைச்சு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றி நம்ம உறுப்புகளை பாதுகாக்குதுன்னு சொல்லி ஆய்வு முடிவுகள் வந்து சொல்லுது. முக்கியமாக கல்லீரல், கணையம், மூளை மாதிரியான உள் உறுப்புகளை வந்துட்டு மேலே செயல்பட்டு சர்க்கரை நோய், பல உறுப்புகளில் வந்து வரக்கூடிய புற்றுநோய், அல்சீமர் நோய் மாதிரியான நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குதுன்னு சொல்லியும் ஆய்வு முடிவுகள் வந்து சொல்லுது. அதோட இது ஒரு நல்ல ஹெப்படோடானிக்காக செயல்படுதுன்னு சொல்லியும், அதாவது ஈரல் தேற்றியாக வந்து செயல்படுதுன்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இன்னும் சர்க்கரை வியாதியை வந்து குறைக்கிறது, நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நன்மைகள் இந்த மஞ்சள் மேலே வந்து ஆய்வுகள் நடத்தப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கிறதால நன்மைகளை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நான் டெய்லியும் மஞ்சளை வந்து யூஸ் பண்ணுறேன், நிறைய கிச்சனில் வந்து பயன்படுத்துகிறேன். ஆனால் எனக்கு இதில் எதுவுமே எந்த ஒரு நன்மையுமே நான் வந்து கிடைச்ச மாதிரி எனக்கு தெரியலையே, நான் எந்த ஒரு பலனையுமே அடைஞ்ச மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தோணலாம். அதற்கு காரணம் நம்பர் 1, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மஞ்சளினுடைய அளவாக இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் தான் இத்தனை பயன்களுக்குமே வந்து காரணமாக வந்து இருக்குது. இந்த குர்குமினானது மஞ்சளில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 100 கிராம் மஞ்சளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறுமனே 3%, அதாவது 3 கிராம் தான் வந்து குர்குமின் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் டெய்லி நமக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய குர்குமின் அளவு பார்த்தீங்க அப்படின்னா 500 மில்லிகிராம்லேருந்து 1000 மில்லிகிராம் வரைக்கும் சொல்கிறாங்க. அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. மஞ்சளை வந்து நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக எடுக்கணும் அப்படின்னா தான் இந்த அளவுகள்லாம் வந்து முக்கியம். மற்றபடி நீங்கள் ஒரு நாளைக்கு 3லிருந்து 4 சிட்டிகை அளவு ஒவ்வொரு முறையும் சமையல் போது சேர்த்துட்டு வந்தாலே அது போதுமானதாக இருக்கும். ஒரு ப்ரிவென்டிவ் அஸ்பெக்டில் அதுவே ஒரு சரியான அளவாக இருக்கும். ஏன்னா மஞ்சளை நாம் ஒரு அளவுக்கு மேலே எடுக்கும்பொழுது அதுக்கும் ஒரு சில சைட் எஃபெக்ட்ஸ் வந்து உண்டு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அது குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை, ப்ளோட்டிங் மாதிரியோ இல்லை டயேரியாவோ இல்லை நெஞ்செரிச்சலோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டு பண்ணலாம். ஸோ மஞ்சளுமே அளவாக பயன்படுத்துறது தான் நல்லது.
இரண்டாவதாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மஞ்சளின் தன்மை, அதாவது சித்த மருத்துவத்தில் பொடிகள், சூரணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு மூலிகை எடுத்து அதை நம்ம பொடிச்சு வச்சு பயன்படுத்தும் பொழுது அதனுடைய ஆயுட்காலம், எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 3 மாதங்கள் மட்டும்தான். வெறுமனே 3 மாதங்கள் மட்டும்தான் அந்த பொடியானது மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது இருக்கக்கூடிய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் எதுவுமே நமக்கு அதுக்கப்புறம் அதை நம்ம யூஸ் பண்ணாலும் எந்த ஒரு மருத்துவ குணங்களும் நமக்கு அது கிடைக்காது. நீங்கள் வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுற மஞ்சளுக்கே வெறும் 3 மாதங்கள் தான் அதனுடைய எக்ஸ்பைரி டேட். அதுக்கப்புறம் அது பயனற்றதாகிடும். இதில் கடையில் வாங்குறதுனா பார்த்துக்கோங்க, அவங்க எப்போ ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு தெரியாது, எப்போ வந்து மார்க்கெட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இதில் கலப்படம் வேறு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கடையில் வாங்கி மஞ்சள் பொடி பயன்படுத்துகிறவராக இருந்தீங்க அப்படின்னா அது வெறும் கலரிங் ஏஜென்ட் தானே தவிர அதனால் எந்த ஒரு மெடிக்கல் பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஃபைனலி மஞ்சளை நீங்களே வாங்கி 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவிச்சு பொடிச்சு வச்சுக்கிறது தான் நீங்கள் மஞ்சளுடைய பலன்களை முழுசாக அடையணும் அப்படின்னு நினைக்கிறவராக இருந்தீங்க அப்படின்னா ஸோ மஞ்சளை நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது தான் ஒரு பெட்டரான வழி. நான் மஞ்சளை பற்றி சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய பாரம்பரிய மூலிகைகளை மக்களாகிய உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது ஒரு சித்த மருத்துவராக என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அந்த வகையில் ஒவ்வொரு மூலிகையுடைய பயனையும் அறிஞ்சு அதை முறைப்படி பயன்படுத்தி அதனுடைய பலன்களை அடைய வேண்டியது உங்களுடைய கடமையும் கூட. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நம்ம சேனல் Doctor Karpagam இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.